So இந்த மாந்தின்ற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஜாதகத்தில் மற்ற கிரகங்களை மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை இந்த மாந்தின்ற ஒரு விஷயத்துலேயே நம்ம பெருசாக கணக்கீடு செஞ்சு ஒரு ஜாதகரோட நிலைமை என்ன அப்படின்றத நம்ம வந்து அவங்களுக்கு பலன் ஈஸியாக சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஒரு ஆய்வு இருக்குது. ஸோ இந்த மாந்தின்ற விஷயம் ஃபஸ்ட்டு எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்குறப்ப, மகாவிஷ்ணு வந்து ராம ராம அவதாரம் எடுக்கிறாரு. ஸோ அந்த காலங்களில் இந்த மாந்தியோட உருவாக்கம் ஏற்படுது. நம்ம ராவணன் வந்து இலங்கையை நம்மளோட அவரோட கட்டுப்பாட்டில் வச்சு நவகிரகங்களையும் வாயிற்படிகளாக வச்சு நான் சொல்கிறது தான் இந்த நவகிரகங்களும் கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆளுமை திறமையை கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ராவணன் வந்து அவரோட மனைவியான மண்டோதரிக்கு நான் ஒரு கர்ப்பதானம் செய்யணும். ஸோ இந்த கர்ப்பதானம் செய்யப்பட்டு எனக்கு பிறக்கக்கூடிய ஒரு மகன் வந்து அனைத்து சாஸ்திரங்களும் தெரிந்த நல்ல வல்லமை உள்ள ஒரு ஆண்மகனை நான் பெற்றெடுக்க வேணும். அதுக்கு வந்து இந்த ஒன்பது நவகிரகங்களும் நான் சொல்கிற மாதிரி என்னோட பையனோட ஜாதக கட்டத்தில் நீங்கள் அமரணும். அப்போ தான் ஒரு திறமையான அனைத்து சாஸ்திரங்களும் தெரிஞ்ச ஒரு ஆண்மகனை நான் பெருக்க பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு இவருக்கு கட்டளையிடுறாங்க. இவங்களோட கட்டளைக்கு நம்ம ஒன்பது நவகிரகங்களும் காலத்தின் சூழ்நிலையாக அவங்க கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம நவகிரகங்களுமே வந்து அதீத ஞானத்தை கொண்டவங்க இல்லையா? ஸோ எல்லா விஷயத்துக்கும் கட்டுப்பட்டு போக முடியாது. ஸோ அப்போ வந்து நம்ம குரு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் சொல்கிறத நம்ம கேட்டுகிட்டே இருந்தாருன்னா நம்ம பரிபாலனம் என்ன பண்ணுறது, கடைசி வரைக்கும் நம்ம இவருக்கு அடிமையாகவே இருக்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் பண்ணுறப்ப இவர் வேகப்படுறதை பார்த்துட்டு சனி பகவான் வேகப்படுறாரு. சனி பகவான் தர்மத்தின் தலைவன், யாருக்கும் கட்டுப்பட மாட்டார், எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கரெக்டாக இருக்கிறவர். ஸோ அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட வேகத்தின் விளைவாக அவரோட உடல்ல இருந்து வியர்வையும் அழுக்கும் அதிகமாக வெளியில் வருது. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு கலந்து ஆலோசித்து சனி பகவான் உடலிலிருந்து வெளிவந்த வியர்வையும் அழுக்கையும் ஒரு பொருளாக திரட்டி அவரோட மாய தந்திரத்தினால ஒரு பக்கம் வந்து ராவணன் வந்து அவரோட மனைவியான மண்டோதரிக்கு கர்ப்பதானம் பண்ணிட்டாரு. குழந்தையை பிறப்பெடுத்து கருவாக உருவாகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இவங்கெல்லாம் முடிவு பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ராவணனோட வேகத்தை குறைக்கணும், இவனோட அதீத சக்தியோட வேகத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாந்தின்ற ஒரு மாயையை உருவாக்கி மண்டோதரியோட கர்ப்ப கருவில் வந்துட்டு ஜாதக அமைப்பில் எட்டாம் இடத்துல இந்த மாந்தின்ற ஒரு விஷயத்தை நம்ம வச்சுட்டோம். அந்த மாந்தியை எட்டாம் இடத்துல வச்சு அதன் அடிப்படையாக மற்ற நவகிரகங்களை நம்ம அமைச்சிட்டோம் அப்படின்னா அவனுக்கு ஒரு புத்திர தோஷம் ஏற்பட்டுரும். ஸோ அப்போ அவனோட வலிமையை நம்ம குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பதானம் கரு உருவாகிட்டு இருக்கு. ஒரு மாயை சக்தியால் மாந்தியை அவங்களோட எட்டாம் இடத்துல வச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துல தான் வந்து மாந்தி உருவாகுறாரு. ஓகே, இப்போ மாந்தி உருவாயிட்டாரு. இவரோட அதீத சக்தி எப்போ வெளிப்படுது அப்படின்னா இந்த கலியுக காலத்துல தான் அதிகமாக வெளிப்படுது. ஆனால் நம்ம வந்து என்னன்னா இந்த ஒன்பது நவகிரகங்களோட பலன்களை பார்த்து போயிட்டு இருக்கோம். இந்த மாந்தியோட ஆய்வில் எடுக்கிறப்ப அது எந்த ஸ்தானத்தில் உட்காந்துருக்கோ அதோட வலிமையை முழுமையாக வந்து அது வந்து பாழாக்கிடுது. ஒரு கருப்பு புள்ளி மாதிரி அந்த இடத்துல போய் அது பதிவு செஞ்சிருது. ஸோ அப்படின்றப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ நம்மளோட ஜாதகத்தில் லக்னத்துக்கோ இல்லை காலபுருஷ தத்துவத்துக்கோ ஒன்றாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் இந்த ஸ்தானத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னா அவங்க இந்த பிறவியில் செய்த தப்ப இந்த பிறவியில் தப்பு செய்யறதுக்காகவே பிறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ அவங்க ஒன்று நாலு ஏழு பத்தில் ஜாதகத்தில் அவங்களுக்கு மாந்தி இருக்குன்னா அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் ரொம்ப ஆலோசனை பண்ணணும். அடுத்தவங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் செய்யாமல் ஒரு சூழ்நிலையை இவங்க உருவாக்கிக்கிட்டாங்கன்னா இந்த மாந்தி தோஷத்துலேருந்து அவங்க தப்பிச்சிடலாம். இன்னொன்று என்னன்னா இந்த ஸ்தானங்களில் அவங்களுக்கு மாந்தி அமைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த பிறப்பில் அவங்க செய்கிற தவற அதுக்கு உண்டான பலன்களை இந்த பிறப்புலேயே அவங்க அனுபவிச்சிருவாங்க. முன்னாடி கலியுகத்துக்கு முன்னாடி காலம் மாதிரி நம்ம தாத்தா செஞ்சதை நம்ம பேரை அனுபவிப்போம் அப்படின்றது கிடையாது. இந்த பிறப்பில் இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா இந்த பிறப்பில் எனக்கு பத்தாம் இடத்துல மாந்தி இருக்குது அப்படின்னா இந்த பிறப்பில் நான் அடுத்தவங்களுக்கு ஒரு கெடுதல் நினைக்கிறேன், ஒரு விஷயம் தப்பு பண்ணுறேன் அப்படின்னா நான் என்னோட வாழ்நாள் முடிகிறதுக்குள்ளேயே அதுக்கு உண்டான பலன்களை நான் அனுபவிச்சிருவேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு மூ ரெண்டு அஞ்சு எட்டு ஒம்பது அந்த ஸ்தானத்தில் மாந்தி போய் இருக்குது அப்படின்னா போன பிறவியில் செஞ்ச விஷயத்தை இந்த பிறவியில் அனுபவிக்க அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்குது. ஸோ இந்த மாந்தின்ற விஷயத்த எல்லாரும் ரொம்ப ஆய்வு பண்ணி அது என்ன பண்ணுது, எந்த மாதிரியான தோஷங்களை கொடுக்குது. இந்த மாந்தின்றது என்னன்னா தோஷங்களின் தலைவன் சொல்கிறாங்க, சரிங்களா? ஒரு ஜாதகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ராகுக்கு எது தோஷம் இருக்காது, செவ்வாய் தோஷம் இருக்காது, மாங்கல்ய தோஷம், தார தோஷம், படிப்பு, உயர்கல்வி எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த பையனுக்கு என்னன்னா ஏதோ ஒரு ஸ்தானத்தில் ஏதோ ஒரு நிலையில போயிட்டு எதுவுமே வெற்றி அடைய முடியாமல் ஒரு சூழ்நிலையை நம்ம நிறையா ஜாதகத்தில் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஜாதகத்தில் இந்த மாந்தின்ற விஷயத்தை நம்ம ஆய்வு பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு தடை தாமதங்களை உருவாக்கியிருக்கும். ஸோ அப்போ இந்த மாந்தின்ற விஷயத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்குது, அதோட பார்வைகள் என்ன, மாந்திக்கு பார்வைகள் இருக்குது. இருந்த ஸ்தானத்திலிருந்து அதோட பின் வீட்டையும் பன்னெண்டாம் இடத்தையும் அதனோட அடுத்த வீடான இரண்டாம் இடத்தையும் பதினொன்றாம் வீட்டையும் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ இதுக்குண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்து அந்த ஜாதகருக்கு நம்ம வந்து ஒரு பரிகாரம் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். ரொம்ப காலமாக ஜாதகம் ரொம்ப கரெக்டாக இருக்குங்க, நான் எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன், எல்லா கோயில்களுக்கும் போயிட்டேன், ஆனால் என்னால் இந்த விஷயத்துலேருந்து வெளியே வர முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாந்தின்ற விஷயத்தை ஆய்வு செய்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும் அப்படின்றது என்னோட ஒரு சிறப்பான கருத்து. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாந்திக்கு வந்து நிறைய பேர் எல்லாருமே கோயில்கள் சொல்கிறாங்க. நம்ம திருவாலங்காடாக இருக்கட்டும், மாந்தீஸ்வரர் கோயில் அப்படின்ற கோயில் இருக்குது. இப்போ நானும் ஒரு சின்ன ஆய்வில் நம்ம கும்பகோணம் நாச்சியார் கோயில் இருக்குங்க இல்லையா, கும்பகோணம் நாச்சியார் கோயில் பக்கத்தில் திருநறையூர்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. ஸோ அங்கே சனி பகவான் தன் குடும்பத்தோட குளிகன் என்ற மாந்தி அவரோட மனைவி இரு மனைவிகளோட அங்கே வந்து காட்சி அளிக்கிறார். ஸோ அங்கேயும் வந்து உங்களுக்கு குளிகை டைமில் அவங்களுக்கு மாந்தி பரிகார பூஜை பண்ணுறாங்க. அதுவும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஸோ மாந்தியால் சில பிரச்சனைகள் அனுபவிக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஆனால் இதெல்லாம் விட மிகச்சிறந்த வாழ்வியல் பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த மாந்தின்ற தோஷம் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஏன் ஏற்படுதுன்னா, நம்மளோட குடும்பத்திலேயோ நம்மளோட முன்னோர்கள் இறக்கும் தருவாயில் உள்ள பெரியவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சரியாக செய்யாமல் விடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாந்திக்கு உண்டான தோஷம் எப்போ வரும் அப்படின்னா, இப்போ வந்து நான் இருக்கேன், என்னோட தாத்தா ஒரு எண்பது வயசில் இருக்கிறப்ப அவர் வாய் திறந்து நிறையா விஷயங்களை சொல்ல முடியாமல், அவருக்கு நான் எந்த விஷயத்தையும் அவரோட சௌரியங்களை செஞ்சு கொடுக்காம அவர் மன வருத்தத்தில் இறந்திருந்தாரு அப்படின்னா, அந்த மாந்தி தோஷம் அந்த தலைமுறையில் வரவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அந்த தோஷத்தை பாதிக்கும். ஸோ அப்படின்றப்ப அதை எதை செஞ்சு நம்ம அதை அந்த தோஷத்தை குறைக்கலாம் அப்படின்னா, இந்த காலத்தில் நம்ம வாழ்கிற காலங்களில் ரொம்ப வ வயதானவங்க எந்திரிச்சு நடந்து கூட போக முடியாமல் அவங்களோட மருத்துவ செலவுக்கு உதவுவது மூலியமாகவும், அவங்களுக்கு தேவையான மருந்து வகைகளை வாங்குறது மூலியமாகவும், ஒரு இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது மூலியமாகவும் இந்த தோஷத்தோட வேகத்தை நம்ம குறைச்சிக்கலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய இடங்கள்ல வந்து ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பிரேதத்தை கூட எடுத்து அப்புறப்படுத்த முடியாமல் அவங்கள வந்து சமாதி நிலைக்கு செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அந்த நேரத்தில் உங்களோட உடல் உழைப்பையும் பண உதவியும் செஞ்சு அந்த பிரேதத்தை, அந்த ஆத்மாவை நீங்கள் சாந்திப்படுத்தி அதுக்கு கரெக்டான ஒரு வழிமுறைகளை செஞ்சு அதை நீங்கள் பிரேத அடக்கம் செய்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மாந்தி தோஷத்துலேருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்குது, ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்றது உண்மையான வாழ்வியல் பரிகாரம். ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த பிரேத தோஷத்துலேருந்து வெளிவரவும் இந்த மாந்தி தோஷத்துலேருந்து வெளிவரவும் இந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் அப்படி அப்படின்றத கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த விஷயந்தான், இந்த மாந்தின்ற விஷயம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு தடையாக இருக்கும். அது எல்லாத்தோட ஜாதகத்துலேயும் எந்த ஸ்தானத்தில் இருக்குது, என்ன பார்வையை பார்க்குது அப்படின்றத கொஞ்சம் ஆய்வு செய்து, இது வரைக்கும் நான் செய்யாத பரிகாரமே இல்லை, எல்லா கோயில்களுக்கும் போயிட்டேன், என்னோட ஜாதகம் சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்க, எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஒரு தொய்வு நிலையை அடைந்துட வேணாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ஆய்வு செய்து நம்மளுடைய வளமான வாழ்க்கையை கரெக்டான வயசில் வாழ்ந்து முடிக்கணும் அப்படின்றத நான் இங்கே ஒரு சிறப்பான கருத்தாக கூறி, இன்னொரு சின்ன விஷயம் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நான் இப்போ நிறையா விஷயம் வந்து ஊடகங்கள் மூலியமாக நிறையா கிளைண்ட்டை வந்து நான் பார்க்குறேன். அவங்க என்ன அப்படின்னா, ஒரு சின்ன கருத்து, அந்த ஒரு இருபது டு இருபத்தஞ்சு வயசில் உள்ள இளைஞர்கள் வந்து இந்த வயசில் அவங்களுக்கு தேவையான படிப்பு, உழைப்பு, வேலை அதை சார்ந்து போகாமல் தவறான ஒரு உறவுகள் மூலியமாகவும் தவறான ஒரு பழக்க வழக்கங்கள் மூலியமாகவும் நிறையா விஷயங்களை அவங்க லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் வருங்கால இளைஞர்களை நம்பி தான் நம்ம நாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இணையாக நம்ம வயசுக்கு நம்மளோட பெற்றோர்கள் நம்மளை வந்து பெற்றெடுத்தாங்க, நம்மளுக்கு என்ன தேவைன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த வயசில் கரெக்டான படிப்பு, கரெக்டான வேலையை நோக்கி போங்க. நம்மளுக்கு திருமணம், உறவுகளை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய கடமையில் பெற்றோர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க அந்த பொறுப்பை பார்த்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம மேலே எல்லாம் உள்ள ஒரு நம்பிக்கையில் தான் அவங்க வந்து நம்மளை பிள்ளை நல்லா படிக்கணும், அவங்கள ஒரு நல்ல லைஃபுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்மளுக்கு வந்து அவங்களோட உழைப்பை ஒரு மூலதனமாக வச்சு நம்மளுக்கு எல்லா விஷயமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட பெற்றோர்களின் நம்பிக்கையை நம்ம என்றைக்குமே வந்து விட்டுறக்கூடாது. அவங்களோட நம்பிக்கைக்கு நம்ம ஒரு பாத்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த நமது ஜானகிராமன் அண்ணனுக்கும் நம்ம குருமார்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.